நாட்டு சர்க்கரை சாப்பிட்றோம்ல, வெள்ளை சீனிக்கு மாற்றாக நம்ம நாட்டு சர்க்கரையை முன் வைக்கிறாங்க. அது வந்து அதுவும் வந்து உடல் நலனுக்கு, உடலை பருமனாக்கும், அல்லது உணவு செரிமானத்தை வந்து தடுக்கும். நாட் இந்த நாட்டு சர்க்கரை வெல்லம் இருக்காங்களா, வெல்லம் அது அந்த இது வந்து என்னென்னாக்கா அது அதுவும் அப்படி தான். ஏன்னா வெள்ளைச்சீனி அதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. வெள்ளைச்சீனியில் உள்ள பிரச்சனை நம்ம எதை எதை சொல்கிறோம், அதை சுத்திகரிக்கிற முறை, அது வெள்ளைச்சீனியாக மாற்றுவதற்கு அதில் கெமிக்கல் சேர்க்குறாங்க, அதனால தான் அது கெடுதல் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. மற்றபடி நாட்டு சர்க்கரைங்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் உண்மையில நாட்டு சர்க்கரைங்கிறது உடலை பருமனாக்கும், அப்புறம் வந்து உணவு செரிமானத்தை தடுக்கும். உணவு செரிமானத்தை தடுக்கிற எல்லாமே உடலை பருமனாக்கவும் செய்யும். இன்னொன்று அது உங்களை அடிமைப்படுத்தவும் செய்யும். எப்படி வெள்ளைச்சீனி உங்களை அடிமைப்படுத்துகிறதோ அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் அடிமைப்படுத்தும். அது அடிமைப்படுத்துகிற ஒரு உணவு தான். அடிமைப்படுத்துகிற எந்த உணவுமே நீங்கள் வந்து அதை நீங்கள் தவிர்த்துடலாம். உங்களை அடிமைப்படுத்துதா அப்படின்னா அதுக்காக வந்து அது நாட்டு சர்க்கரை நல்லது, இனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிமைப்படுத்து எந்த உணவாக இருந்தாலும் சரி. இப்போ தேன் கூட தான் இருக்குது, அது உங்களை அடிமைப்படுத்துது. தேன் இனிப்பாக தான் இருக்குது. ஆனால் தேனை யாரும் வந்து ரொம்ப நாட்டு சர்க்கரை மாதிரிலாம் அதெல்லாம் பயன்படுத்த ஆசைப்பட மாட்டாங்க. வெள்ளைச்சீனி மாதிரி நாட்டு சர்க்கரை மாதிரி ஒரு தேனை யாரும் பயன்படுத்தணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. தேன் வந்து இன்றைக்கி தாராளமாக கிடைக்குது. அப்படி இருக்கும்போது கூட அதை யாரும் வந்து சாப்பிட்ணும் வேணால் ரொம்ப அளவோடு தான் எடுத்துப்பாங்க. மருந்தாகத்தான் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் அது நம்மளை அடிமைப்படுத்த மாட்டேங்குது. அது இனிப்பு சுவையுடையது தான், ஆனால் அது நம்மளை அடிமைப்படுத்த மாட்டேங்குது. ஆனால் வந்து நாட்டு சர்க்கரை இதுவும் அடிமைப்படுத்தக்கூடியது. நாட்டு சர்க்கரை வந்து அடிமைப்படுத்துகிற பண்பு அதில் இருக்குது. வெள்ளை சீனிக்கு மாற்றாக நம்ம நாட்டு சர்க்கரை முன் வைக்கிறது, அது ஒரு உணவு சரியாக தப்பா அப்படிங்கிறத நம்ம எப்படி பா பார்க்கணும் அப்படின்னா, அது நம்மை அடிமைப்படுத்துகிறதா, அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு எளிதாக இருக்கிறதா, ரொம்ப எளிதாக இருக்குது சாப்பிட்றது, ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப எளிதாக இருக்குது, அடிக்கடி சாப்பிட தோணுது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை தவிர்த்துருங்க. கொஞ்சம் கடினமாக இருக்கணும். எந்த உணவும் உங்களுக்கு ஒரு கடினமாக இருக்க வேண்டும். அது உங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. அதை நீங்கள் மறந்துடணும். அந்த விஷயத்த நீங்கள் மறந்துடணும். அது அதை நோக்கி போகிறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும், அந்த உணவை நோக்கி போகிறதே. ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சாப்பிடணும் எந்த உணவையும். அப்படிலாம் பார்க்கும்போது நீங்கள் அந்த நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அது நம்மை அடிமைப்படுத்தக்கூடியது. அது கண்டிப்பாக உணவு செரிமானத்தை தடுக்குது. அது வந்து அனுபவபூர்வமாக தெரிந்து கொண்ட உண்மை. அது உடல் பருமனுக்கும் அதுவும் ஒரு காரணம். அதனால் நாட்டு சர்க்கரையெல்லாம் வந்து பயன்படுத்துறதை தவிர்த்துடலாம். வேறு என்ன இனிப்பு கலந்து வேறு என்ன சாப்பிடணும்? இனிப்பை இனிப்பை ஏன் வந்து காலையில் தேநீர் தான் குடிக்கணும்னு நினைக்கிறீங்க? தேநீர் தான் குடிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அந்தந்த மூலிகைக்குன்னு ஒரு குணம் இருக்குது, ஒரு சுவை இருக்குது. அதை அப்படியே குடிங்க, சூடாக கூட குடிங்க.
அதனால் வந்து தேநீர் காலையில் தேநீர் குடிக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, சூடாக ஏதாவது குடிக்கணும். அது எந்த சுவையோடு இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி பழகிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசு இன்னும் உறுதியாகும். நீங்கள் இனிப்பு சுவைக்கு அடிமையாக போய் கிடக்குறீங்க. மக்கள் வந்து இனிப்பு சுவைக்கு அடிமையாக கிடக்குறாங்க. அதனால் மற்ற சுவையை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. கசப்பை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அல்ல வேறு எந்த ஒரு மூலிகையோட சுவையை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இனிப்பு சுவைக்கு அடிமையாக கிடக்கிறனால. அதனால் இனிப்பு சுவைக்கு அடிமையாக கிடக்கிறது. அப்போ வந்து வெள்ளைச்சீனி வந்து கேடு அப்படின்னா டக்குன்னு நாட்டு சர்க்கரைக்கு தாவுறாங்க. நாட்டு சர்க்கரையில் போய் உட்காந்துக்கிறாங்க. சரி, இனிப்பு இது வந்து வெள்ளைச்சீனி இனிப்பு கேடு, நாட்டு சர்க்கரையில் பிடிச்சிக்கலாமா, நாட்டு சர்க்கரை நாங்கள் எடுத்துக்கிட்டோமா, ஓகேவா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அதனால் நாட்டு சர்க்கரையை போய் கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. அதாவது இனிப்பு அடிப்படையில் இவங்க ஒரு இனிப்புக்கு அடிமையாக போய் கிடக்குறாங்க. இனிப்புங்கிறது நம்ம உண்ணுகிற உணவுகளில் நிறைய பொருட்கள் இருக்குது. கேரட்டில் கூட இனிப்பு இருக்குது. அப்படி தான் இயற்கையின் இனிப்பு அப்படி தான் இருக்கும். நம்ம ஏற்றுக்கொள்ள கூடிய இனிப்பு, நம்ம உடம்புக்கு தீங்கு செய்யாத ஒரு இனிப்பு. ஒரு தக்காளி பழத்தில் கூட இனிப்பு இருக்குது, புளிப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குது. தக்காளி பழத்தில், மாம்பழத்தில் இருக்குது, பப்பாளி பழத்தில் இருக்குது. இனிப்பு அப்படிப்பட்டது தான். இனிப்பின் சுவை என்பது அப்படித்தான். பப்பாளி பழத்தின் இனிப்பு, ஒரு மாம்பழத்தின் இனிப்பு, பலாப்பழத்தின் இனிப்பு, இதுதான் இனிப்பு. தனியாக இனிப்புன்னு சொல்லிட்டு இந்த நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த அளவுக்கு நுணுக்கமாக நீங்கள் பார்க்கணும். ஒரு ஒன்று தப்புன்னா அதுலேருந்து விடுபட வந்து விடுப அந்த உணவை விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு தெரியணும். ஒரு உணவு தப்பு, சந்தேகமாக இருக்குது, இது என்னுடைய அனுபவத்தில் இது வந்து எனது உடலில் வந்து ஒரு ஆரோக்கியமான செயல்பாட்டுக்கு இது உதவ மாட்டேங்குது, சிக்கலை ஏற்படுத்துது, வழக்கமான உடல் ஒரு ஆரோக்கியமான செயல்பாட்டில் இது சிக்கலை ஏற்படுத்துகிறது அப்படின்னா டக்குன்னு அதை விட்டுட்டு வெளியே வரணும். அந்த அந்த இது இருக்கணும். அந்த அப்போ தான் அடிமைத்தனம் இல்லாத ஒரு பண்பு அது. அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. உங்களை அடிமை அடிமை உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து நீங்கள் வெளி வந்துட்டாலே உங்கள்கிட்ட அடிமைத்தனமே இருக்காது. உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகள் எதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிங்க. எதெல்லாம் உங்கள் உடம்புக்கு கெடுதலை ஏற்படுத்துகிறதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை அடிமைப்படுத்துகிற உணவாக தான் இருக்கும். அந்த வகையில் நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம், இனி கரும்பு வெல்லம், இதெல்லாம் வந்து அடிமைப்படுத்துகிற உணவுகள் இதெல்லாம். அதனால் வந்து கரும்பு சர்க்கரை அப்போ வந்து நம்ம அந்த கரும்பு சர்க்கரையே தேவையில்லையா, தேவையில்லாமலே வச்சுக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் கரும்பு சாப்பிடுங்க. கரும்பு வேணால் உங்களுக்கு டெய்லி ஒன்று சாப்பிட்டு போங்க. அதில் நல்ல உமிழ்நீர் கலந்து தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. ஒரு கரும்பை டெய்லி கடித்து சாப்பிட்டு போயிடுங்க. டெய்லி சாப்பிட்றீங்களா இல்லை அதில் ஒன்றும் தப்பு இருக்காது. அதை நீங்கள் வெல்லமாக மாற்றும் போது இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்கள் வெல்லம் வெல்லம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் கரும்பு கரும்பை சா அதை சாறாக பிழியணும். பிழிஞ்சு அந்த சாறை வந்து நீங்கள் வந்து கொதிக்க வச்சு அதை வெல்லமாக மாற்றணும். சாறாக பிழிவதற்கு அங்கே இயந்திரங்கள் இருக்கிறதா என்னவோ தெரில. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அங்கே மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலை எதுவுமே இருக்காது. மக்கள் எல்லாரும் குடிசையில் வசிப்பார்கள் அல்லது விவசாயம்தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையில் கரும்பு சா கரும்புகளை பிழிவதற்கு உங்களுக்கு இயந்திரங்கள் கிடைக்குமா?
அவ ஏன்னா கரும்புகளை பிழிவதற்கு இயந்திரங்கள் இருந்தால் தான் உரலில் போட்டு இடித்து சாறு எடுக்க முடியாது. அப்படி எவ்வளோ சாறு தான் எடுத்துருவீங்க? உங்களுக்கு கரும்புகளை பிழிவதற்கு இயந்திரங்கள் தேவை. அந்த இயந்திரங்கள் நீங்கள் கைகளால் சுற்றக்கூடிய இயந்திரம், கைகளால் இயக்கக்கூடிய இயந்திரங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு கிடைச்சா கூட எவ்வளோ வருஷத்துக்கு தான் அதை பயன்படுத்துவீங்க? அதுவும் ஒரு நாள் ரிப்பேர் ஆகிடும். அப்புறம் அதை தூக்கி ஓரமாக போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரும்பு சாறு எப்படி எடுப்பீங்க? கரும்பு சாறுலேருந்து எப்படி நாட்டு வெல்லத்தை தயாரிப்பீங்க? அதனால் வந்து நாட்டு வெல்லங்கிறது இப்போது உள்ள உலகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். நாட்டு வெல்லம் ஒரு பதநீர் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பதநீருங்கிறது அப்படி எப்படின்னா, அது வந்து நம்ம வந்து ஒரு பானை வச்சு அதில் வந்து அந்த பாலையை வெட்டிட்டாக்கா பதநீர் வந்து வந்துடும், அந்த கலசத்தில் நிறைஞ்சிரும். அதை நீங்கள் காய்ச்சினிங்கனாக்கா, பெரிய பாத்திரத்தில் போட்டு காய்ச்சினிங்கனாக்கா உங்களுக்கு பதநீர் இந்த கருப்பட்டி கிடைக்கும். கருப்பட்டிங்கிறது கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஒரு நாட்டு வெல்லத்துக்கு நீங்கள் கரும்பை வந்து சக்கையாக பிழியணும். அதுக்கு உங்களுக்கு மிஷின் வேணும், இயந்திரங்கள் வேணும். கைகளால் சுற்றக்கூடிய இயந்திரங்களும் இருக்குது தான். ஆனால் எவ்வளோ தான் நீங்கள் சுற்றுவீங்க? கைகளை வச்சு எவ்வளோ தான் சுற்றுவீங்க? இப்போது கரும்பு வெல்லம் தயாரிக்கிறாங்கன்னா அதுக்குன்னு ஆலைகள் இருக்குது. கரும்புகளை மூட்டை மூட்டையாக என்னது என்ன கழுவி, அதை கரும்பு எல்லா கரும்பையும் கழுவி கட்டுக்கட்டாக என்ன பண்ணுவாங்க, இயந்திரங்களுக்கு உள்ளே விட்டுருவாங்க. அது அரைச்சி பிழிஞ்சி சாறுகளை தனியாக எடுத்து அந்த சாறை வந்து அப்புறம் கொதிக்க வச்சு அதை நான் வெல்லமாக தயாரித்து எடுப்பாங்க. அப்போது இப்போ இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழந்து போச்சு. மின்சாரம் கிடையாது. மி மின்சாரம் என்பது கிடையாது. அப்புறம் தொழிற்சாலை எதுவுமே இயங்காது. அப்போ வந்து உங்களுக்கு கரும்புகளை பிழிவதற்கு இயந்திரங்களே கிடையாது. கரு கையை வச்சு நீங்கள் பிழிகிற இயந்திரங்கள் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கஷ்டப்பட்டு பிழிஞ்சு அதுலேருந்து கரும்பு சாறு எடுத்து அதெல்லாம் எத்தனை நாளைக்கு? ஒரு ஒரு கரும்பையும் பிழிகிறதுக்குள்ளே உங்களுக்கு உயிர் போயிட்டு வந்துடும். கஷ்டமாயிடும், ரொம்ப கஷ்டம்.